இரண்ய நாடகம், அதாவது இரண்ய சரித்திரம். அது என்ன இரண்ய சரித்திரம்? பிரகலாத சரித்திரம் தானே கேள்விப்பட்டிருக்கோன்னு சுடலை முத்துவே இந்த படத்தில் உத்தமன் கிட்ட கேட்பார். ஆனால் அதுக்கு உத்தமன் இது அவன் அப்பன் சரித்திரம் அப்படின்னு சொல்லுவார். இந்த ஒரு வார்த்தை ஒரு இன்ட். இதுலேருந்தே தெரியுது இது ஒரு அப்பனுக்கும் ஒரு பிள்ளைக்கும் நடுவில் நடக்கிற எதிர்பார்ப்பு இல்லை ஒரு பிரச்சனைன்னு கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி புராணத்தில் பிரகலாதன் தன்னோட சொந்த தந்தையான இரண்யனை ஒரு கடவுளாக பார்க்காம ஸ்ரீ நாராயணனை ஏன் கடவுளாக பார்த்தாரு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இந்த நாடகம். இந்த நாடகம் மனோரஞ்சன் வாழ்க்கையில் ஏன் சம்மந்தப்படுதுன்னா, மனோரஞ்சனோட மகள் மனோன்மணி தன்னோட ஹீரோவா ஜாகாப் ஜாக்ரேவா தான் பார்க்குறா. ஆனால் தன்னோட ரத்த சொந்தமான மனோரஞ்சனை அவ வில்லனாக பார்க்குறா. இப்போ இரண்யன் எப்படி தன்னோட மகன் பிரகலாதன் கிட்ட ஹரியை மறந்து தன்னை கடவுளாக ஏற்றுக்கோன்னு எப்படி போராடுறாரோ அதே ஒரு விஷயத்துக்காக தான் மனோரஞ்சன் மனோன்மணி கிட்ட போராடுறாரு. அந்த ஒரு விஷயத்தை குறிக்கிறது தான் இந்த நாடகம். அதனால தான் இந்த நாடகத்தோட முடிவு இந்த படத்துக்காக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. புராணத்தின்படி இரண்யனை நரசிம்ம அவதாரம் தான் வந்து கொல்லும். ஆனால் இந்த நாடகத்தில் நரசிம்ம அவதாரம் இறந்து போகிற மாதிரியும் இரண்யன் கிட்ட பிரகலாதன் சேர்ந்துடுற மாதிரியும் நாடகம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த நாடகத்தோட கடைசியில் நரசிம்ம அவதாரத்தை போட்டிருக்க முத்தரசன் இறந்து போவான். அதுக்கான காரணம் மனோரஞ்சன் மனசில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க வில்லன் இறந்து போயிட்டான். அந்த வில்லனை கொன்று உத்தமனா மட்டும்தான் இப்போ மனோரஞ்சன் இருக்கான்றதை உணர்த்தத்துக்கு தான் இந்த படத்தோட முடிவு இப்படி வச்சிருக்கு. மனோரஞ்சன் தன்னோட நிஜ வாழ்க்கையில் உத்தமனாக மாறிட்டாருன்றத விஷயத்தை உணர்த்தத்துக்கு தான் ரசிகர்களோட அன்பால் இன்னும் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காருன்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இந்த எட்டாம் நூற்றாண்டு கதைக்கும் மனோரஞ்சனோட வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற விஷயங்கள் தான். இதுக்கப்புறம் நான் சொல்ல போகிற விஷயங்கள் இந்த படத்திலேயே ஆச்சரியமுற்ற விஷயங்கள், தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒன்று, இந்த படத்தில் மனோரஞ்சன் ஒரு பேட்டியில் ஒரு கலைஞனுக்கு கரகோஷம் எப்போ வரும்னு தெரியாது, வருமா வராதான்னே தெரியாதுன்னு ஒரு வசனம் சொல்லுவார். இந்த வசனம் எதை குறிக்குதுன்னா, மனோரஞ்சன் தான் மரணம் எப்போ வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாருன்னும் அதை நெருங்கிக்கிட்டு இருக்காருன்றது தான் இந்த வசனத்தோட ரகசியம். ரெண்டு, இந்த படத்தில் சொக்கு யாமினி மனோரஞ்சனுக்கு எழுதின ஒரு லெட்டரை இருபத்தஞ்சி வருஷமாக மறைச்சி வச்சிருப்பார். அந்த லெட்டரை மனோரஞ்சன் கிட்ட சொல்லுவார், அதை படிச்சும் காட்டுவார். அந்த காட்சியில் சொக்கு அந்த கடிதத்தை படிச்சுக்கிட்டு இருக்கும் போது அங்கே இருக்கிற ஒரு திரையில் வில்லன்ற எழுத்து காட்டப்பட்டிருக்கும். அந்த எழுத்துக்கு பக்கத்தில் மனோரஞ்சனோட நிழல் வந்து நிற்கும். இந்த விஷயம் எதை குறிக்குதுன்னா, மனோரஞ்சன் தம் வாழ்க்கையில் நடந்த சில இழப்புகளுக்கு காரணம் ஒரு வில்லன், அந்த வில்லன் வேற யாரும் இல்லை, அவரு தான் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக தான் இந்த காட்சி. மூன்றாவது, இந்த படத்தோட கடைசியில் உத்தமன் தான் கற்பகவல்லி உதவிக்காக தேடிய சேர நாட்டு மன்னன்கிற விஷயம் தெரிய வரும். ஆனால் இந்த விஷயத்த இந்த கதையோட தொடக்கத்திலே சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா, இந்த கதையோட தொடக்கமே பாண்டிய நாட்டில் நடக்கிற ஒரு நாடகத்தில் தான் ஆரம்பிக்குது. அந்த நாடகத்தில் உத்தமன் ஒரு வரி பாடுவார், தென்பாண்டி சீமை கூத்து சேர நாட்டு தையம் சேர்த்து. இந்த வரியில தென்பாண்டி சீமை கூத்து, அதாவது உத்தமன் ஒரு நாடக கலைஞன் அப்படிங்கிறது வெளிப்படுத்துது. சேர நாட்டு தையம் சேர்த்து, அதாவது அவரே தான் சேர நாட்டு மன்னன் அப்படிங்கிற விஷயமும் இந்த வரியிலேயே வெளிப்படுது. புரியும்படியா சொன்னோன்னா, நாடக கலைஞனா வருபவனும் சேர நாட்டு மன்னனும் இந்த உத்தமன் தான் அப்படிங்கிற விஷயத்த இந்த வரியிலேயே அவர் முதல்ல சொல்லிட்டாரு. நான்காவது, மனோன்மணி தன்னோட பயாலஜிக்கல் ஃபாதரான மனோரஞ்சனை முதல் முறையாக சந்திக்கும் போது அவ பின்னாடி ஒரு அழகான ஒரு இடம் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அந்த இடம் ஒரு போலி, அது ஒரு செட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு அதை தூக்கிட்டு போகும்போது தான் எல்லாருக்கும் தெரிய வரும். இந்த விஷயம் எதை வெளிப்படுத்துதுன்னா, மனோன்மணி தன்னோட போலியான அப்பாவை விட்டுட்டு தன்னோட உண்மையான அப்பாவான மனோரஞ்சனை சந்திக்கிறா அப்படிங்கிறத வெளிப்படுத்துறது தான் இந்த காட்சி. ஐந்தாவது, மனோன்மணி முதல் முறையாக மனோரஞ்சன் கிட்ட பேசும்போது தன்னோட ஹீரோ தான் அப்பா ஜேகாப் ஜேக்ரியா தான் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு மனோரஞ்சன் அப்போ நான் வில்லன் அப்படின்னு கேட்பாரு. அதை தொடர்ந்து அது உன் கதையில், அட்லீஸ்ட் என் கதையிலையாவது நான் ஹீரோவாக இருக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த விஷயம் எதை குறிக்குதுன்னா, மனோரஞ்சன் தான் உருவாக்குற படத்துலையாவது ஒரு உத்தமனா கற்பகவல்லியை காப்பாற்றுற ஒரு வீரனா இருக்கணும்னு நினைக்கிறாரு. மனோரஞ்சன் நிஜ வாழ்க்கையில மனோன்மணிக்கும் யாமினிக்கும் செஞ்ச தவற இந்த திரைப்படம் மூலியமா பிராயச்சித்தம் தேடிக்கிறாருங்கிறத இந்த வசனமும் காட்சியும் வெளிப்படுத்துது. ஆறாவது, மனோரஞ்சன் ஆரம்ப காலத்தில் யாமினிக்கு எழுதின லெட்டரை மனோன்மணி படிப்பா. அந்த லெட்டரை அவள் படிக்கிற அதே நேரத்தில் தான் மனோரஞ்சன் தான் முகத்தில் போட்டிருக்க மேக்கப்பை கலைச்சிக்கிட்டு இருப்பார். மனோன்மணி அந்த லெட்டரை முழுசாக படித்து முடிக்கும்போது மனோரஞ்சனோட முகத்தை பாப்பா. அப்போ மேக்கப் இருக்காது. இந்த விஷயம் எதை வெளிப்படுத்துதுன்னா, ஆரம்பத்தில் மனோன்மணி மனோரஞ்சனை பார்க்கும்போது அவ முகம் ஒரு கெட்ட முகமாக தெரிஞ்சுது. ஆனால் மனோரஞ்சனை பற்றின உண்மையெல்லாம் அவளுக்கு தெரிய வரும்போது தான் மனோரஞ்சனோட உண்மையான முகம் அவளுக்கு தெரியுது. ஏழாவது, மனோரஞ்சன் தன்னோட மகள் மனோன்மணி ஜாகாப் ஜாக்ரியாவோட இருக்கிறத ஜன்னல் வழியாக பார்ப்பாரு. அப்போது என் உதிரத்தின் விதை, என் உயிர் திருத்த சதை, வேறொருவனை பகவன் என பொறுத்திடுவேனா அப்படிங்கிற வரிகளோட இரண்ய நாடகம் ஆரம்பிக்கும். இந்த விஷயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனோன்மணி தன்னோட தந்தையா ஜாகாப் ஜாக்ரியாவை ஏற்றுக்க போகிறாளா இல்லை மனோரஞ்சனை ஏற்றுக்க போகிறாளா அப்படிங்கிற விஷயத்த சம்மந்தப்படுத்துறதுக்காக தான் இந்த இரண்ய நாடகம் உள்ள வைக்கப்பட்டிருக்கு. கடைசியில் அந்த நாடகத்தோட முடிவு மனோரஞ்சன் வாழ்க்கையில் நடந்த முடிவு தான். பிரகலாதன் தன்னோட தந்தை இரண்யனையே கடவுளை ஏற்றுக்கிட்டான். எட்டாவது, இந்த படத்தில் எட்டாம் நூற்றாண்டு கதையை ஆரம்பிக்கும் போது ஒரு நாடகத்தோடு ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த நாடகத்துக்கு வில்லுப்பாட்டையும் தையத்தையும் கலந்த ஒரு ஃபியூஷனோட ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த கலைகளை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணுன்னா வில்லுப்பாட்டு கதை சொல்லும், தையம் களம் செல்லும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அந்த நாடகம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பாம்பு உள்ளே பூந்து எல்லாரையும் கொத்தும், உத்தமனையும் சேர்த்து தான் கொத்தும். ஆனால் அஞ்சு பேர் தான் சாவாங்க, உத்தமன் மட்டும் சாவ மாட்டான். இது பார்க்கும்போது நம்மளுக்கு குழப்பம் வரும், ஏன் சாகலை அப்படிங்கிற விஷயம். ஆனால் அதே நேரம் அந்த பாம்பு கொத்துற நேரத்திலேயே வில்லுப்பாட்டு போகும். அதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா அஞ்சு பேரை கொத்தன நாகத்துக்கு ஆறாவது தடவை பல்லுல விஷம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சிருந்தோம்னா உத்தமன் ஏன் சாகலைன்ற விஷயம் அப்போவே நமக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்காக தான் வில்லுப்பாட்டையும் தையத்தையும் சேர்ந்த ஒரு கலையாக நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் முழுக்க வர்றது இந்த வில்லுப்பாட்டும் ஃபியூஷனும் சேர்ந்த கலை தான். இதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். அதனால தான் உத்தம வில்லனோட டைட்டிலை கவனித்து பாருங்கள், அந்த டிசைன்லேயே வில்லுப்பாட்டோட இன்ஸ்ட்ருமெண்ட் காமிக்கப்பட்டிருக்கும். ஒன்பதாவது, முத்தரசன் தன்னோட நாட்டுக்குள்ளே உத்தமனை அழைச்சிட்டு வர சொல்லும்போது நாட்டு மக்கள் எல்லாருமே உத்தமனை மிருத்யுஞ்சயனா பார்க்குறாங்க. நாட்டு மக்கள் சில பேர் உத்தமன் கிட்ட மிருத்யுஞ்சய வரத்தை கேட்டும் அவரை சோதிச்சும் தொந்தரவு பண்ணுவாங்க. ஆனால் அந்த கூட்டத்துலேயும் ஒரு பைத்தியக்காரன் உத்தமனை பார்த்து இவன் மிருத்யுஞ்சயன், இவன் மிருத்யுஞ்சயன் சொல்லி அவரை கும்பிடுவான். உண்மையிலே அந்த காட்சிக்கான அர்த்தம் என்னன்னா, அதுக்கு முந்தின காட்சிகளில் அந்த பைத்தியத்துக்கு உத்தமன் ஒரு பழத்தை கொடுத்துருப்பான். தான் பசி தீர ஒரு பழத்தை கொடுத்த இந்த உத்தமன் உண்மையிலே ஒரு மிருத்யுஞ்சயன்தான்னு அந்த பைத்தியம் உத்தமனை வாழ்த்தி கும்பிடுவான். பத்தாவது, இந்த படத்தோட மொத்த கதையையும் ஒரு நாலே வரியில கமலஹாசன் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இந்த படத்தோட முடிவில் ஒரு பாட்டு ஒன்று வரும். சாகாவரம் போல் சோகம் உண்டோ, தீரா கதையை கேட்பார் உண்டோ, மாளாதது கலையும் கவியும் மாயாயதென்றும் நம் அறிவும் அன்பும். சாகாவரம் போல் சோகம் உண்டோ, இந்த வரிக்கு அர்த்தம், இந்த உலகத்தில் எவனுக்காவது சாகாவரம் கிடைச்சா அதை விட சோகமான ஒரு விஷயம் அவனுக்கு வேற என்ன இருக்க முடியும் அப்படிங்கிறது தான். தீரா கதையை கேட்பார் உண்டோ, இந்த வரிக்கு அர்த்தம், இந்த உலகத்தில் முடியாத ஒரு கதையை கேட்கறதுக்கு யாரு தான் தயாராக இருக்கா அப்படிங்கிறது தான். மாளாதது கலையும் கவியும், இந்த வரிக்கு அர்த்தம், இந்த உலகத்தில் அழியாதது எப்பவும் கலையும் எழுத்தும் தான். மாயாயதென்றும் நம் அறிவும் அன்பும், இந்த வரிக்கு அர்த்தம், இந்த உலகத்தில் உண்மையானது அன்பும் அறிவும் மட்டுமே. இந்த நாலே வரிகள் தான் இந்த படத்தோட கதை. யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இது எல்லாத்தையும் விட ஆச்சரியப்படுறமான ஒரு விஷயம் என்னென்னா, சாகாவரம் பாட்டில் கமலஹாசன் சில வரிகளை எழுதியிருப்பார். அந்த வரிகளில் நம்ம வாழ்கிற இந்த பூமியோட பிறப்பும் இறப்பும் எப்படி இருக்குன்றத தெள்ளந்தெளிவாக எடுத்து சொல்லியிருப்பார். கணியர் கணித்த கணக்குப்படி நாம் காணும் உலகிது வட்டப்பந்தாம், வட்டப்பந்தை வட்டமடிக்கும் மற்றொரு பந்தும் போகும் மாண்டே, மால ஒளியாம் ஞாயரும் கூட மற்றொரு யுகத்தில் போகும் கரிந்தே, கரிந்து எரிந்து வெடித்த பின்னும் உதிக்கும் குழம்பில் உயிர்கள் முளைக்கும். இந்த வரிகளுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, விண்வெளி ஆராய்ச்சியாளர்களோட கணக்குப்படி நாம் வாழ்கிற இந்த பூமியோட வடிவம் ஒரு வட்டப்பந்து போல இருக்குமா. இந்த பூமி கிரகத்தை வட்டம் அடிக்கிற இன்னொரு ஒரு கிரகம், அதாவது நிலவு, அதுவும் ஒரு நாள் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. பிரகாச ஒளியை தர சூரியன் கூட ஒரு நாள் பிளாக் ஹோல், அதாவது கருந்துளையாக மாறிடுமா. அதுக்கப்புறமா பல வெடிப்பு சிதறல்களுக்கு பிறகு உருகும் வாயுக்களிலிருந்து உயிர்கள் தோன்றுமா. இதைத்தான் அவர் வந்து இந்த வரிகளில் சொல்லியிருக்கிறாரு. இதுலேயே அவரோட ஒரு தொலைநோக்கு பார்வையான ஒரு புத்திசாலித்தனமான எழுத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்னு நம்புகிறேன். இந்த uttamavillain படத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச கேள்விப்பட்ட எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் சொல்லப்படாத நிறைய விஷயங்கள் இருக்குது. அது இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கே புரியும். கடைசியாக இந்த படத்தை பற்றி பேசிட்டு போயிடுறேன். இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு இந்த படத்தை நிறைய பேர் விரும்பலன்றது தான் நான் கேள்விப்பட்ட விஷயம். இந்த படத்தில் ஒரு மதத்தை, ஒரு புராணத்தை கிண்டல் செஞ்சிட்டாங்கன்னு இந்த படம் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. உண்மையிலே நான் அவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இந்த படத்தை அவங்க புரிஞ்சிக்கல, இந்த படத்தோட கலையை அவங்க ஏற்றுக்கவும் விரும்பலை. ஆனால் மக்களான ரசிகர்களான உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறது என்னென்னா, யாரை பற்றியோ பெருமையாக பேசுகிறீங்க, யார் படத்தை பற்றியோ புரிஞ்சு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு தமிழை பற்றியோ ஒரு தமிழ் கலையை பற்றியோ உலக அளவில் சொல்லணும்னு நினைக்கிற ஒரு தமிழனை மட்டும் ஏன் உதாசனப்படுத்துறீங்க? உலக சினிமாவில் நம்ம சினிமாவும் வரணும்னு நினைக்காம படங்களை டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்க டேரக்டர்களாலையா, இல்லை ஒரு தமிழங்கிறதாலையா? இதை நான் மட்டும் சொல்லலை, என்ன மாதிரியே வருத்தப்படுற இன்னொரு ஒரு ரசிகனும் நெட்டில் சொல்லியிருந்தார். இதை ஏன் நான் இங்கே இவ்வளோ வருத்தத்தோடு சொல்கிறேன்னா, இந்த படத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன்னு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வீடியோவை போடும்போது எனக்கு வந்த முதல் கமெண்ட் இந்த படத்தை பற்றி சொல்லாதீங்கிறது தான். அது என் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இருந்தாலும் நான் இந்த படத்தை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லணுங்கிற ஒரு முடிவோடு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க, இதை பெருமையாக பேசுவீங்க, இந்த படத்தை பற்றி நாலு பேருக்கு சொல்லுவீங்கன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் இந்த வீடியோவை நான் இப்போ போடுறேன். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க. ஆனால் தயவு செய்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜேவி லோகேஷ். இது J V L arts.